கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கே மகிமையுண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவரின் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதேபோல் இந்த நாளிலும் ஆண்டவரை மகிமைப்படுத்தவும் நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவரின் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் அவரின் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமையுண்டாவதாக. ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளின் தியான வேளையிலும் கூட உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்து சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்றார். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். என் அன்பு சகோதர சகோதரி, இந்த நாளின் காலை தியான வேளையிலும் கூட ஆண்டவரை மகிமைப்படுத்தி கிறிஸ்துவ கீர்த்தனையில 170வது கீர்த்தனை, என்னுள்ளம் கவரும் நீர் மரித்த இன்ப குருசண்டை இன்னும் நெருங்கிட என்ற பாடலை சேர்ந்து பாடி ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்துவோம்.
என் உள்ளம் கவரும் நீர் மரித்த இன்ப குரு சண்டை இன்னும் நெருங்கிட என் உள்ளம் கவரும்.
என் உள்ளம் கவரும் நீர் மரித்த இன்ப குரு சண்டை இன்னும் நெருங்கிட என் உள்ளம் கவரும்.
என் பாவம் போக்கவே
என் பாவம் போக்கவே ஈட்டியால் குத்துண்டு, என் பாவம் போக்கவே ஈட்டியால் குத்துண்டு, ரத்தம் தண்ணீர் வழிந்தோடும் வேளாவண்டை என் உள்ளம் கவரும் நீர் மரித்த இன்ப குரு சண்டை இன்னும் நெருங்கிட என் உள்ளம் கவரும்.
என் பாவம் போக்கவே ரத்தம் தண்ணீர் வழிந்தோடும் வேளாவண்டை என் உள்ளம் கவரும். நீ இன்ப குரு சண்டை இன்னும் நெருங்கிட என் உள்ளம் கவரும்.
உந்தன் மகா இன்ப சத்தம் நான் கேட்டவன், உமதாச்சரிய அன்பை உணர்ந்தவன்.
உந்தன் சத்தம்
உந்தன் மகா இன்ப சத்தம் நான் கேட்டவன், உமதாச்சரிய அன்பை உணர்ந்தவன். எந்த நான் உம்மை சேர்ந்தவனாயினும், எந்த நான் உம்மை சேர்ந்தவனாயினும், இன்னும் நெருங்கி நான் உம் அண்டை சேர்ந்திட என்
உள்ளம் காவரும் நீர் மாறித்த இன்ப குரு சண்டை இன்னும் நெருங்கிட என் உள்ளம் கவரும். சுத்த கிருபையின் வல்லமையால் என்னை முத்திரியும் உமக்கூழியம் செய்திட. சுத்த கிருபையின் வல்லமையால் என்னை முத்திரியும் உமக்கூழியம் செய்திட. அத்தனே உம்மில் நல் நம்பிக்கையாயுந்தன், அத்தனே உம்மில் நல் நம்பிக்கையாயுந்தன் சித்தமே என் சித்தமாக பிழைத்திட என் உள்ளம் கவரும். நீர் மாறித்த இன்ப குரு சண்டை இன்னும் நெருங்கிட என் உள்ளம் கவரும்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தியான வேளையில ஆண்டவர் நம்ம கொடுத்த இந்த வார்த்தையை தியானிக்கும் பொழுது காத்திருங்க. ஆண்டவர் உங்களோடு பேசுவார், உங்கள் குறைகளை நிறைவாக்குவார், உங்கள் தேவைகள் இந்த காலை வேளையில சந்திக்கப்படும். நம்பிக்கையோடு காத்திருங்க. ஆண்டவருடைய வார்த்தைகள் ஜீவனுள்ள வார்த்தைகள், உங்களை நிரப்பும்படியான வார்த்தைகள், உங்கள் வாழ்வில் அற்புதம் செய்யும்படியான வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் உங்களில கிரியை செய்யும். இன்றைக்கும் அது அற்புதங்களை செய்கிறதாக இருக்கிறது. தாவீது சொல்றாரு, 119ஆம் சங்கீதம் 92ஆம் வசனத்துல, நீங்க இந்த வார்த்தைகளை எங்களுக்கு கொடுக்கலன்னா, நான் அந்த வார்த்தைகளை அறிந்திருந்தால் எனக்கு ஏற்பட்ட துக்கத்துல எப்பவோ நான் மடிந்திருப்பேன் என்று எழுதுறார். அவ்வளோ பெரிய துக்கங்கள் என்று சுமந்து கொண்டு மக்கள் சமாதானத்துக்காக, சந்தோஷத்திற்காக, சுகத்திற்காக இன்றும் மக்கள் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களில் நீங்கள் கூட ஒருவராய் இருக்கலாம். சமாதானத்துக்காக, சந்தோஷத்திற்காக, வாழ்வின் நிம்மதிக்காக. கடன்காரன் திரும்ப திரும்ப வந்து தொல்லை பண்ணும்போது என்ன செய்யறது என்று கலங்கி கொண்டிருக்கிறவர்களே, இந்த வியாதிக்கு எத்தனை மருந்துகள், எத்தனை மருத்துவர்களை நான் சந்தித்து விட்டேன், தொடர்ந்து இந்த வியாதி, இதற்கு எப்பொழுது முடிவு வரும், காலம் முழுவதும் இந்த வியாதியை என்னை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி பல நிலைகளில நீங்கள் ஆண்டவரை நோக்கி கதறிக்கொண்டிருக்கலாம். யார் என்னை சுகமாக்குவார் என்று சொல்லி பலவிதமான நெருக்கம், பலவிதமான பிரச்சனைகள் இன்று மக்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஜனங்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறார்.
ஆண்டவர் அன்புள்ளவர். ஆண்டவர் உங்களை தேடி வந்து உங்களை விசாரிக்கிறவர். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல 14, 15 வசனங்கள் தெளிவாய் சொல்லுகிறது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, உன்னை நேசிக்கிற ஆண்டவர், உன்னை தூக்கி சுமக்கிற ஆண்டவர். ஒருவேளை உன்னுடைய தாய் உன்னை மறந்துடலாம், மகனை பிள்ளைகளை ஒரு தாய் மறக்கலாம், மறந்தும் போயிடுவாங்க. ஆனால் ஆண்டவர் நான் மறக்க மாட்டேன்றார். அவர் உன்னோடு கூட இருக்கிற தேவன். இன்று ஆண்டவர் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார், உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற வேளையில ஆண்டவருடைய தொடுதலை நீங்கள் உணரணும். ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார் என்ற விசுவாசம், நம்பிக்கை வரட்டும். பெதஸ்தா குளம் ஒன்று உண்டு. அதற்கு பல வியாதியஸ்தர்கள் அந்த குளத்தை நோக்கி வருவார்கள். அந்த பெதஸ்தா குளத்துல தேவதூதர்கள் அப்பப்போ வந்து கலக்கும் போது தண்ணீரை முதலாவது அதில் விழுகிறவர்கள், குதிக்கிறவர்கள், தண்ணீரை தொடுகிறவர்கள் சுகம் பெறுவார்கள். அதில் மூழ்கி எழுந்தார். அதற்காக பலர் பல நிலைகளில காத்திருக்கிறார்கள். 38 வருடமாய் ஒரு மனுஷன் அந்த குளத்தண்டையே காத்திருக்கிறார். அந்த குளத்தினுடைய அருமை பெருமை தெரிகிறது. அந்த குளத்தில் வந்து சுகம் பெற்றவர்களை அறிந்திருக்கிறான். அந்த குளத்தில் விழுந்து சுகம் பெற்ற எத்தனை பேர், எத்தனை எப்படிப்பட்ட வியாதிகள் சுகம் பெற்று அவர்கள் அந்த பெதஸ்தா குளத்திலிருந்து கரையேறி போயிருப்பார்கள், மகிழ்ச்சியோடு போயிருப்பார்கள். துயரத்தோடு உடைந்து போய் கண்ணீரோடு அந்த குளத்தண்டை வந்து காத்திருந்தவர்கள், கதறிக்கொண்டிருந்தவர்கள், கலங்கிக் கொண்டிருக்கிறவர்கள், கண்ணீரோடு இருந்தவர்கள். முதலாவது தேவதூதன் கலக்கும் பொழுது குதித்து சுகம் பெற்ற பொழுது மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆரவாரம், கொண்டாட்டத்தோடு மகிழ்ந்து சென்றிருக்கிறதை இந்த மனுஷன் பார்த்திருப்பார். வாழ்க்கையெல்லாம், வாழ்வெல்லாம் அவனுடைய வாழ்க்கை நொந்து போயிருக்கிறது, உடைந்து போயிருக்கிறது. காரணம், அருமையான இந்த குளம், அந்த குளத்தண்டையே நான் இருக்கிறேன். ஆனால் தேவதூதன் கலக்கும் போது முதலாவது அந்த குளத்துல போய் முழுகுவதற்கு எனக்கு வாய்ப்பு இல்லை, வசதி இல்லை, ஒத்தாசை செய்வதற்கு ஆட்கள் இல்லை, யார் எனக்கு உதவி செய்வார்கள்?
எல்லாம் தெரிந்தவர்கள், பார்த்த முகம், உறவுகள். ஐயோ எவ்வளவு காலம் நீங்க இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி வந்து அவங்க சுகம் பெற்று போயிட்டாங்க. உதவி செய்ய தனக்கு முன்னிறுத்த ஒருவர் இல்லையே என்று கலங்கி கொண்டிருக்கிற இந்த மனுஷன் நீண்ட காலம் அந்த விதஸ்தா குளத்தண்டை காத்திருக்கிற இந்த மனுஷனை இயேசு சந்திக்கிறார். இயேசு அவனை பார்த்து, சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல கேட்கிற தேவன் அவனை நோக்கி பார்க்கிறார். இயேசு அவனை நோக்கி பார்க்கிறார் என்று போட்டுகிறது யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இயேசு அவனை நோக்கி பார்க்கிறார் என்று உங்களை நோக்கி பார்க்கிறார். திருமுழுக்கு பெற்றிருப்பீங்க, திருவிருந்து பெற்றிருப்பீங்க, எங்காவது ஒரு திருச்சபையில் அங்கமா இருப்பீர்கள். நீண்ட காலமாச்சு நான் ஆண்டவரை தெரிந்து கொண்டேன், ஏற்றுக்கொண்டேன், அவரை தொழுது கொள்கிறேன் என்று சொல்லி அனுபவ சாட்சிகளை நீங்கள் பகிர்ந்து கொண்டிருப்பீர்கள். உங்களை பார்க்கிறவங்க கிறிஸ்தவன் சொல்லுவாங்க. ஆனால் வாழ்க்கையில நொந்து போயிருக்கிறீங்க, வாழ்க்கையில உடைந்து போயிருக்கிறீங்க, இன்னும் நிம்மதி இல்லை, இன்னும் வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை. யார் எங்களை தேற்றுவார், யார் எங்களை ஆற்றுவார், யார் எங்களுக்கு உதவி செய்வார்கள்? கலங்கி கொண்டிருக்கிறீர்கள். நீண்ட காலமாக பல தலைமுறைகளாக கிறிஸ்தவர்கள் உடைந்து போயிருக்கோம். படிக்க முடியல, நிலையான வேலை கிடைக்கல, ஏற்ற காலத்துல திருமணம் நடக்கல, ஏற்ற காலத்துல நாங்கள் குழந்தை பாக்கியம் இல்லை, நீண்ட காலமாச்சு எனக்கு ப்ரமோஷன் வேலையில கிடைக்கல, பல எதிர்ப்புகள், பல போராட்டங்கள். யார் எங்களுக்கு உதவி செய்வார், யார் எங்களுக்கு வழக்காடுவார்கள் என்ற நிலையில தான் உடைந்து போயிருக்கிறோம். ஒருவேளை இந்த காலை வேளையில நீங்கள் அப்படி போய் உடைந்து போனவர்களாயிருப்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் உங்களை நோக்கி பார்க்கிறார். யாரும் பார்க்கலன்னு நினைக்காத, யாரும் என்ன விசாரிக்கலன்னு நினைக்காத, யார் எங்களுக்கு இருக்கிறார்கள் என்று நினைத்து சோர்ந்து போகாதீர்கள். உங்களுக்காக இந்த உலகத்தில் மனுஷனாகி வந்தவர் உங்களை மீட்பதற்காக, உங்களை ரட்சிப்பதற்காக கடவுளுடைய ராஜ்யத்தை குறித்து உங்களுக்கு தெளிவுபடுத்தி நித்தியத்திற்கு வழி நடத்தினவர் தன்னையே ஜீவ பலியாய் கொடுத்து அவருடைய ரத்தத்தினால் உங்களை மீட்டிருக்கிறார். அவருடைய தழும்புகள் இன்றும் குணமாக்கிக் கொண்டே இருக்கிறது. அவருடைய தழும்புகள் இன்றும் உங்களோடு பேசும். அவர் தழும்பினால் குணமாவீர்கள் என்று இன்றைக்கும் ஆண்டவர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.
உனக்காகத்தான் இந்த தழும்புகள் என்று உனக்காக அவர் காத்திருக்கிறார். உன் இருதயத்தை கடினப்படுத்தாது. உன் விசுவாசத்தை நம்பிக்கையும் ஆண்டவர் மேல வை. உலகத்தையும் உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஏமாந்திருந்தது போதும். மனுஷர்களை நம்பி உன் வாழ்வை இழந்தது போதும். பணம்தான் வாழ்வு, பணத்தை தேடி ஓடி உன்னுடைய நிம்மதி இழந்து போன, உன்னுடைய சரீரத்துல சுகத்தை இழந்து போன, பல நிலைகளில உடைந்து போயிருக்கிற. சோர்ந்து போகாத. ஆண்டவர் இன்று உன்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். உன் நிலைமையை அறிந்திருக்கிறார். வேத வசனம் தெளிவாய் சொல்லுகிறார். நீதிமொழிகள் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், கர்த்தருடைய கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது என்று எழுதப்பட்டது. நீங்கள் எங்கிருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் உங்களை பார்க்கிறவர் ஆண்டவர். அவர் கண்கள் உங்களை சுற்றி உலாவிக் கொண்டிருக்கிறது. அவர் உங்களுடைய முகத்தையோ உங்களுடைய சரீரத்தை பார்க்கிறதில்லை. ஒருவேளை நீங்கள் சுகவீனமா இருக்கலாம், பலவீனமா இருக்கலாம், அங்கவீனமா இருக்கலாம், உடைந்து போயிருக்கலாம். எல்லாராலும் நீங்கள் பரிதபிக்கக்கூடியவர்களாக கூட இருக்கலாம், பரிதாபப்படுகிறவர்களாக கூட இருக்கலாம். ஆண்டவர் அதையும் தாண்டி உங்கள் உள்ளங்களையும் உள்ளந்திரியங்களையும் கூட பார்க்கிறவர் என்று எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல அவர் உள்ளந்திரியங்களையும் சோதித்து அறிகிறவர் என்று சொல்லப்பட்டது. உங்கள் இருதயம் உள்ளந்திரியத்தில் நீங்கள் எண்ணுகிறது, யோசிக்கிற காரியங்களை அவர் அறிந்து படித்து உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றும்படியாகத்தான் உங்களை நோக்கி பார்க்கிறார். எப்ப பார்க்கிறார்? ஒருவேளை உடைந்து போயிருக்கிற நிலையில பார்க்கிறாரா? இல்ல படித்து திறமையோடு தாழ்தலோடு வசதியோடு இருக்கிறீங்களா அப்ப பார்க்கிறாரா? உங்களை எப்பவுமே பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். எங்க இருந்தீங்க, எப்படி வளர்ந்தீங்க, எப்படி உயர்த்தப்பட்டீர்கள், எப்படி நீங்கள் நஷ்டமடைந்தீர்கள் என்று பார்த்து கொண்டிருக்கிறவர் இந்த ஆண்டவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தைகள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கிறார். உங்களை சீர்படுத்துவதற்காக, உங்களை சரி செய்வதற்காக, உங்கள் வாழ்வை கட்டி எழுப்புவதற்காக ஆண்டவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக் கொண்டிருக்கும் போது உணர்வடையுங்கள். ஆண்டவர் பரிசுத்தமானவர், அவர் நீதி உள்ளவர், அவர் நியாயத்தை செய்கிறவர். அவருடைய சமூகத்தில் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்?
பெதஸ்தா குளம் அற்புதங்கள் நடக்கின்ற ஒரு இடம், அடையாளங்களை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு இடம், அநேகர் சுகம் பெற்று செல்லுகின்ற ஒரு இடம், அங்கு மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் நிறைந்து கடந்து போகிற இடம். ஆனால் இந்த பெதஸ்தா குளத்தண்டை உடைந்து போய் சமாதானமற்று சந்தோஷமற்று யார் எங்களுக்கு உதவி செய்வார் என்று காத்திருக்கிற இந்த 38 வருஷமாய் வியாதிஸ்தன் இயேசு அவனை நோக்கி பார்த்தார். அவனை பார்த்த உடனே அவர் உள்ளம் உடைந்திருக்கும். அவன் இவ்வளவு காலம் உதவி செய்வதற்கு யாரும் இல்லை, ஒரு நல்ல மனுஷனை இவ்வளவு நாள் அவன் பார்க்கலையே என்று அவர் மனதுருக்கம் உடையவராக ஆயிருப்பார். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்துல அவர் திரளான ஜனங்களை நோக்கி பார்த்தார். அவர்கள் மேய்ப்பன் இல்லை, நல்ல மேய்ப்பன் இல்லாததுனால வாழ்வில தோய்ந்து போனவர்களும் சிதறடிக்கப்பட்டவர்களுமாய் இருக்கிறதை கண்டு மனதுருகினார் என்று பார்க்கிறோம். அப்படிதான் இந்த 38 வருஷமா அந்த பெதஸ்தா குளத்தண்டையில் இருந்த இந்த மனுஷனை பார்த்த பொழுது அவர் உள்ளம் உடைந்திருக்கும். மனதுருக்கமுடையவராக அவனை நோக்கி பார்த்து, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். என் அன்பு சகோதரி சகோதரியே, என்று உங்களுக்கு ஒரு விடுதலை நாள், இன்று உங்களுக்கு ஒரு மீட்பின் நாள், இன்று ஆண்டவர் உங்களுடைய வாழ்வில் அற்புதங்களை செய்கிற நாள். இன்று நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து எழுந்திருங்க. தேவ பலன் உங்கள் மேல் இறங்குகிறது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 60ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுவது போல, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது என்று சொன்னது போல, இந்த காலை வேளையில இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற போது நீ இருக்கிற இடத்துல இருந்து எழுந்துரு. எவ்வளவு காலத்துக்கு வீணான காரியங்களை பேசிக் கொண்டிருப்பாய்? எவ்வளவு காலத்துக்கு உன்னுடைய நேரத்தை வீணாக்கி கொண்டிருப்பாய்? உன்னுடைய தாழ்ந்துகள் திறமைகளை வீணாக்கி கொண்டிருப்பாய்? எவ்வளவு காலம் உன்னுடைய படிப்பு திறமை தாழ்ந்துக்கு ஏற்ற வேலை தேடாமல் இருப்பாய்? இவ்வளவு காலத்துக்கு நீங்க உங்க பெற்றோருக்கு பாரமா இருப்பீங்க, உங்க குடும்பத்துக்கு அவமானத்தை ஏற்படுத்துகிறவர்களா இருப்பீர்கள். எவ்வளவு காலத்துக்கு நீங்கள் சோம்பலாக இருப்பீர்கள்? எவ்வளவு காலத்துக்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை செய்யாமல் நீங்கள் நிர்விசாரமாய் இருப்பீர்கள்? இன்று ஆண்டவர் உங்களை தட்டி எழுப்பிக் கொண்டிருக்கிறார். நீ இருக்கிற இடத்துல இருந்து எழுந்துரு. நீ இருக்கிற இடம் அது அல்ல. அந்த வியாதியின் படுக்கையிலிருந்து எழுந்துரு. அந்த சோம்பலின் படுக்கையிலிருந்து எழுந்துரு. ஆண்டவர் உன்னை எழுப்புகிறார். உனக்கென்று நல்ல ஒரு வேலையை தேடு, நல்ல ஒரு வாழ்வை அமைத்துக் கொள்ளும்படி குடும்பத்தை தேடு. நீ செய்ய வேண்டிய காரியங்களை செய்யும்படி புறப்படு. நீ இருக்கிற இடம் இது அல்ல. லூக்கா எழுதின சுவிசேஷத்துல ஆண்டவராகிய இயேசு ஒரு உவமையை சொன்னார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்துல ஒரு தகப்பனுக்கு 2 பிள்ளைகள் இருந்தார்கள். அந்த இரண்டாவது பிள்ளை தன்னுடைய சொத்துல பாதியை வாங்கி கொண்டு தூர தேசத்திற்கு போய் வியாபாரம் பண்ணி பிழைக்கலாம், உயரலாம் என்று நினைத்து பெற்றோரை விட்டான், உடன் பிறந்த விட்டான், குடும்பத்தை விட்டான் என்று தனித்து போனான். எல்லாம் இழந்து போனான், எல்லாம் அவனை விட்டு போச்சு. இப்பொழுது உண்ண உணவு இல்லை. அவன் வேலை பார்க்கிற இடத்துல பன்றிக்கு கிடைக்கிற உணவாவது எனக்கு கிடைக்குமா என்ற நிலைக்கு தள்ளப்பட்டான். அப்பொழுதுதான் அவன் தகப்பனுடைய வீட்டை எண்ணி பார்க்கிறான். என் தகப்பன் வீட்டில் கூலிக்காரர்கள் 3 வேளை நிம்மதியாய் சாப்பிடுகிறார்கள், நானோ என்று உணவு இல்லாமல் இருக்கிறேனே என்று உணர ஆரம்பித்து விட்டான். லூக்கா எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, அவனுக்கு புத்தி தெளிவடைந்த பொழுது அவன் தகப்பன் வீட்டை நோக்கி பார்க்கிறான். நான் எழுந்து புறப்பட்டு என் தகப்பனிடத்தில் போய் பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு விரோதமாக பாவம் செய்துட்ட மனுஷனுங்க என்ன, உம்முடைய பிள்ளையா கூட இல்லை, உன்னுடைய கூலிக்காரனை ஒருவனை வச்சுங்க என்று கேட்பேன் என்று சொல்லி போனான். அப்படிதான் வேதம் சொல்கிறது. எழுந்து புறப்பட்டான் என்று புத்தி தெளிவடைந்து நீ இருக்கிற இடத்துல எழுந்து புறப்பட்டு மன்னிப்பு கேட்க வேண்டிய இடத்துல மன்னிப்பு கேளுங்க, ஒப்புரவாக வேண்டிய இடத்துல ஒப்புரவாகுங்க, சேர்ந்து அன்பு செலுத்த வேண்டிய இடத்துல அன்பு செலுத்துங்க, எல்லாரும் இணைந்து வாழுங்க. அதை தான் ஆண்டவர் விரும்புகிறார். எவ்வளவு காலத்துக்கு உன் குடும்பத்தை விட்டு பிரிந்திருப்பாய், எவ்வளவு காலத்துக்கு உன் சபையை விட்டு பிரிந்திருப்பாய், எவ்வளவு காலத்துக்கு இந்த சமூகத்தை விட்டு தனித்திருப்பாய். ஒப்புரவாக, ஒருவரை ஒரு மன்னித்து, ஒருவரை ஒரு மதித்து, ஒருவரை ஒரு கனம் பண்ணி மனரம்யமா வாழும்படியாய் ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். அதான் இந்த பெதஸ்தா குளத்தண்டை இருந்த மனுஷனை பார்த்து இயேசு சொன்னார், எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு இந்த இடத்தை விட்டு புறப்படு. அவன் எழுந்து புறப்பட்டு போனான். உடனே சுகம். ஆண்டவர் வார்த்தைக்கு கீழ்ப்படி. ஆண்டவர் வார்த்தைகள் இன்றைக்கும் அற்புதங்களை செய்யக்கூடியது. இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற வேளையில தீர்மானம் எடுங்க. இந்த பலவீனம், இந்த வியாதி, இந்த பிரச்சனை, இந்த கடன் தொல்லை, இந்த இருக்கிற இந்த சூழல் நெருக்கம் எனக்கு உரியது அல்ல. நான் இங்கிருந்து எழுந்து புறப்படுவேன். என் ஆண்டவர் என்னோடு கூட இருப்பார். வேத வசனம் தெளிவாய் சொல்லுது. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், நீ பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு சகாயம் செய்வேன், என்னுடைய நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொன்னார். என் ஆண்டவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். புறப்படு, எழுந்து, ஆண்டவர் உன்னை பலப்படுத்துவார், உன்னை சுகம் கொடுப்பார், உன் கால் இடராதபடிக்கு அவர் உன் முன்பாக போய் கோணலானங்களை எல்லாம் செவ்வையாக்குவார். சோர்ந்து போகாது. செபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த காலை தியான வேளையில நீர் எங்களோடு பேசின உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னோடு இணைந்து இந்த ஜெபத்துல கலந்து கொண்ட உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக் கொடுக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். தெய்வீக பிரசன்னம் அவர்கள் இருக்கிற இடத்துல கடந்து வருவதாக, தெய்வீக ஒரு அபிஷேகம் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பட்டும் சுவாமி. வாழ்வில் விடியல் உண்டு, எனக்கு வாழ்வு உண்டு, எனக்கு படிக்க, எனக்கு வேலை செய்ய, எனக்கு திருமணம் நடக்க, எனக்கு குழந்தை பாக்கியம் பெற்றுக்கொள்ள, எனக்கு உயர்வு வேலையில உயர்வு பெற்றுக்கொள்ள வழி அமைத்து தருகிறவர் ஆண்டவர் இருக்கிறார். எனக்கு நன்மை உண்டாகும் என்ற விசுவாசத்தை உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளட்டும். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளோடு பேசுங்க, விசுவாசத்தை உறுதிப்படுத்துங்க சுவாமி. அவர் இருக்கிற இடத்துல நீங்க இருந்து கரம் பிடித்து நடத்துங்க. இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துற பிள்ளைகளோடு சேர்ந்து செபிக்கிறேன். அவர்களுக்கு புது வாழ்வு தாங்க, நல்ல சுகன் பலன் ஆரோக்கியம் தாங்க. இந்த ஆண்டில் அவருடைய எதிர்பார்ப்புகள் வேண்டுதலை நிறைவேற்றி ஆசீர்வாதத்தின் ஆண்டா மாற்றுங்க. இன்றைக்கும் ஆண்டவரே, சரீர பலவீனத்தின் மத்தியிலும் வியாதியின் மத்தியில் இருக்கிற பிள்ளைகளுக்காக விசேஷமாக செபிக்கிறேன். அவர் தழும்பினால் குணமாவீர்கள் என்ற வசனத்தை இப்பொழுது அனுப்புகிறோம். அவருடைய ஒவ்வொருடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள் நீங்கட்டும். உங்களுடைய சுகமளிக்கும் வல்லமை ஒவ்வொரு சரீரத்திலும் அற்புதத்தை செய்யட்டும் சுவாமி. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க உதவி செய்யும். பலவிதமான நெருக்கங்கள் உம்முடைய பிள்ளைகளை தாக்காதபடிக்கு அவர்களை விடுவித்து தப்புவித்து வாழ்வு உண்டு என்ற நம்பிக்கையை இந்த காலை தந்துருளும்படியா செபிக்கிறேன். இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளா மாற்றுங்க, மகிழ்ச்சி நாளா மாற்றுங்க. நீங்க கூட இருக்கிறீங்க என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை ஆசீர்வாதமாக்கி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதத்தை சுதந்திர கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தலும் உங்களோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebook கிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் பார்க்க வேண்டும் என்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.